என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு நாளும் வெளியாகிற இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறது என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு உங்களிடத்தில் ஒரு காரியத்தை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்றால் அநேகருக்கு இந்த செய்தியை அனுப்பி கொடுப்பதோடு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் சொல்லுங்கள். அநேக மக்கள் பார்க்கட்டும், வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். சில வேளைகளில் கடைசி நிமிஷம் வரைக்கும் கர்த்தர் எந்த பதிலையும் கொடுக்காதது போல இருக்கும். ஆனால் he is an on time God. சரியான நேரத்தில் வந்து நிற்பார், அற்புதமாய் கிரியை செய்வார். அப்படி ஒரு தகப்பன் மகன் வாழ்க்கையிலே ஆண்டவர் இடைப்பட்டார். அதை குறித்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8வது வசனம். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார் என்றான். ஆபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கை பலியிட கடந்து செல்லுகிறார். 3 நாட்கள் பயணித்து செல்லுகிறார்கள். பிள்ளையை கட்டையை சுமந்து கொண்டு மலையின் மேலே ஏறி செல்லுகிறார். பிள்ளைக்கு உள்ளத்தில் ஒரு கேள்வி, தகப்பனே, நெருப்பு இருக்கிறது, கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்கிறார். தகப்பனுடைய உள்ளம் எவ்வளவாய் உடைந்திருக்கும் அல்லவா? எப்படி சொல்லுவார், மகனே நீதான் தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி என்று சொல்ல முடியுமா? கனத்த இருதயத்தோடு மலையின் மேல் ஏறுகிற அந்த ஆபிரகாமின் உணர்வுகள் எவ்வளவாக தாக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அவருடைய இருதயம் படபடத்திருக்கும். என் பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலியிடப் போகிறேன். 25 ஆண்டுகள் காத்திருந்து பெற்ற ஒரு குமாரன், மிகவும் கீழ்ப்படிதலுள்ள ஒரு குமாரன், என் நேச குமாரன், இவனை நான் பலி செலுத்த போகிறேன். இப்பொழுது இந்த பிள்ளை என்னை பார்த்து கேட்கிறானே, தகப்பனே தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று. ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் அல்லவா? அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை பாருங்கள், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் யெகோவா ஈரே என்று சொல்லி அவர் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். கர்த்தர் பார்த்து கொண்டாரா? 2 பேரும் மலையில ஏறுகிறார்கள். கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை. பிள்ளையை கட்டையின் மேல் கட்டி படுக்க வைத்து விட்டார், கத்தியை ஓங்கி விட்டார். அது வரைக்கும் எதுவும் நடக்கவில்லை. வாழ்க்கையில் நீங்கள் கூட எவ்வளவோ விசுவாசத்தோடு இருந்தேன், எவ்வளவோ நம்பிக்கையோடு இருந்தேன், எவ்வளவோ ஜெபத்தோடு இருந்தேன், எதுவுமே நடக்கவில்லை, ஒருவேளை நான் எதிர்பாராதது நடந்து விட்டது என்று கூட நீங்கள் கவலையோடு இருக்கலாம்.
ஆண்டவருக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. அந்த கடைசி நிமிஷத்துல கர்த்தர் இறங்கி ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டு பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொல்லுகிறார். கர்த்தர் கடைசி நிமிஷத்தில் கூட உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியும். ஆபிரகாமே ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொல்லி ஆபிரகாமை தடுத்தது மட்டுமல்ல, அதே இடத்தில் ஒரு ஆட்டுக்கடா அது புதரில் சிக்குண்டு கிடக்கிறதை ஆபிரகாம் காணவும், ஈசாக்கை பலியிட வேண்டிய இடத்தில் அந்த ஆட்டுக்கடாவை பலியிட்டதையும் பின்வரும் வசனங்களிலே வாசிக்கிறோம். இந்த நாளெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே, என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை என்றாலும் உங்கள் நாவிலிருந்து வர வேண்டிய வார்த்தை, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே. இந்த வார்த்தையை தவிர வேறு எதையும் அறிக்கை செய்யாதிருங்கள். ஜீவனுள்ள தேவன் உங்களுக்காக இடைப்படுவார், காரியங்களை மாற்றுவார். என் அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, ஈசாக்கை பலியிட சென்ற பொழுது நீர் கடைசி நிமிஷத்திலும் கூட ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினது போல உங்க பிள்ளைங்க கலங்கி கொண்டிருக்கிற அந்த காரியத்தில் கடைசி நிமிஷத்தில் கர்த்தராலே ஒரு அற்புதம் செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க. யெகோவா ஈரே என்று அவர்களை உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்க அனுக்கிரகம் செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கும் கிரியை செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் கடைசி நொடி பொழுதில் கூட கிரியை செய்வார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.